வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரஞ்சித் முகத்திரையை செம மாசாக வந்து we cellphone ஆதாரத்தோடு வந்து சிக்க வச்சுட்டாப்புல நம்ம ரத்னவேல் முன்னாடி செம ஆப்பு வச்சுட்டாப்புலன்னே சொல்லலாம் ரஞ்சித்துக்கு நம்ம வேலன். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் செம கோவத்தில் இருக்காங்க. ஏய் வேலா, எதுக்காக நீ என் வீட்டுக்கு வந்த? நான் நினச்சி கூட பார்க்கல எனக்கு நீ இப்படி ஒரு துரோகம் செய்வேன்னு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஐயா ஒரு நிமிஷம் நாங்கள் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் எப்படி நம்பலாம் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு துரோகம் செய்வோன்னு? அதுவும் வேலனும் சரி நானும் இந்த முத்தையாவும் எப்போதுமே உங்களை வந்து எங்களை இன்றைக்கி நேத்தாக பார்க்குறீங்க, அப்படி தான்டா நானும் நம்பியிருந்தேன், நீங்களாம் வந்து எந்த தப்பும் செய்ய மாட்டீங்கன்னு நினச்சிருந்தேன். ஆனால் எனக்கு எதிராக வந்து இவ்வளோ பெரிய காரியத்தை நீங்கள் வந்து செய்வீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னோடய எதிரி ஜானகி கூட வந்து கூட்டு சேர்ந்துருக்கேன் இல்லை, இப்போ என்ன நீ ஜானகியை சந்திக்கவே இல்லைன்னு என்கிட்ட வந்து பொய் சொல்ல போகிறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே வேலன் வந்து பேசுகிறாங்க. ஐயா நான் வந்து ஜானகி அம்மாவை பார்க்க போனது என்னமோ உண்மைதான், ஆனால் அதுக்காக நீங்கள் நினைக்கிற மாதிரியே வந்து அவங்க கூட கூட்டு சேர்ந்தெல்லாம் கிடையாது. அவரோட கௌரவத்தையும் நம்ம குடும்ப கௌரவத்தை வந்து கெட்டு போயிடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் போனேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வேதநாயகி வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் விட்டா இவன் வந்து ஓவராக வந்து உண்மையை சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு, சபாஷ் வேலா, உன்னை வந்து இத்தனை வருஷம் நாங்கள் நம்பினதுக்கு வந்து இப்போ நீ வந்து புதுசு புதுசாக கதையெல்லாம் சொல்கிற பற்றியா, நீ சொல்கிற கதையெல்லாம் நம்புறதுக்கு நாங்கள் இன்னும் முட்டாள் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, ஐயா நாங்கள் ஏன் பொய் சொல்ல போகிறோன்னு முத்தையா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா ஒரு நிமிஷம் இரு நானே சொல்கிறேன், இங்கே பாருங்கள் ஜானகி அம்மாவை நான் பார்க்க போனது அவங்க வந்து பிரச்சனையில் இருந்தாங்க, அவங்கள வந்து காப்பாற்றணும் இல்லை, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடுச்சுன்னா அப்போ நம்ம தான் பதில் சொல்லி ஆகணும், அதுக்காக தான் போனேன் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிற, ஆமாம் இந்த மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு இப்படி நடக்க பார்த்துச்சு, நாங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னோன்னே, யார் இதெல்லாம் செஞ்சுருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, வேறு யார் யார் செஞ்சுருக்க போகிறா, உங்கள் மாப்பிள்ளை ஆக போகிறான்ல இந்த ரஞ்சித்து தான் எல்லா விஷயத்தையும் பண்ணான் அப்படின்னு சொன்னோன்னே, பாரு அங்கே சுற்றி இங்கே சுற்றி என் மேலேயே வந்து பழிய போடுறான், இதெல்லாம் வந்து பொய் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே டக்குன்னு வந்து முத்தையா வந்து தலையில் உள்ள தலப்பாவை வந்து அவுத்து காக்குறாங்க. காட்டினதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க என்ன ஆச்சு அப்படின்னா, நான் தான் சொல்கிறேன் ஐயா, இங்கே பாருங்கள் என் தலையில் வந்து எவ்வளோ பெரிய வந்து அது அடிபட்டிருக்குன்னு, எல்லாத்துக்கும் வந்து காரணம் நான் ஜானகி அம்மாவை கஷ்டப்பட்டு காப்பாற்றினதே உங்கள் கௌரவம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொன்னேன். உனக்கு வந்து கீழே கூட விழுந்திருக்கு, அடிபட்டிருக்கலாம், அதுக்காகலாம் வந்து நாங்கள் தான் காரணம்னு நீங்கள் இஷ்டத்துக்கு சொன்னால் எப்படி, என் பையன் என்ன உங்ககிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னப்ப, இப்படிலாம் நீங்கள் கேட்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் ஆளையே பிடிச்சிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு அந்த வந்து ஜானகியை வந்து அந்த அனுப்பி வச்சுருந்த ரஞ்சித்தோட ஆளை ஒருத்தரை வந்து மடக்கி பிடிச்சி தர தரன்னு அழைச்சிட்டு வராங்க. இந்த பக்கம் முத்தையாவும் வேலனும் அழைச்சிட்டு வந்து, இங்கே பாரு மரியாதையாக உண்மையை சொல்கிறியா இல்லையா அப்படின்னு கேட்டப்ப அந்த ரவுடி வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி வந்து ரத்னவேல் கிட்ட, ஆமாம் ரஞ்சித் சொல்லி தான் நான் எல்லாமே செஞ்சேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கய்யா, இனிமேல் இந்த மாதிரி விஷயத்துலலாம் தலையிட மாட்டேன் அப்படின்னா, நீ வந்து சும்மா கூட பொய்யா கூட ஆளை அழைச்சிட்டு வந்துடுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அவன் ஃபோனு ஃபோனை எடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து ரஞ்சித் பேசின விஷயத்தை வந்து காசு வேணும்னு பேசினது, காசை வந்து அவருக்கு அனுப்பி விட்டது எல்லாத்தையும் வந்து பேசினதை வந்து ரெக்கார்ட் ஆகியிருக்கா. அதை வந்து செம கோவத்தில் வந்து போட்டு உடச்சிட்டாங்க. வள்ளி முன்னாடியும் சரி, இந்த பக்கம் ரத்னவேல் முன்னாடியும். ரத்னவேல் செம கோவத்தோட முறைச்சிக்கிட்டு இருக்கப்போ வந்து இப்படியே போனால் கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களே, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பலார் பலார்னு ரஞ்சித்தை வந்து அடிக்கிறாங்க. உன் கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அந்த ஜானகி செஞ்சானா அதுக்காக நீ என்ன வேணாலும் செய்வியா, நீ முதல்ல என் கண்ணு முன்னாடி முழிக்காத போ அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாங்க. ஐயா ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நாங்கள் என்றைக்குமே உங்களுக்கு வந்து விசுவாசத்தோடு தான் இருப்போம். நீங்கள் எங்களை வந்து என்னை சந்தேகப்பட்டது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. அவன் வந்து ஏதோ ஒரு கோவத்தில் இப்படி பண்ணிட்டான்ப்பா, இந்த கல்யாணத்தை பேசாமல் நம்ம நிறுத்திடலாம், அப்போ தான் எல்லா பிரச்சனைக்கும் முடிவு வரும் அப்படின்றப்ப இங்கே பாருங்கள், ஜானகியை வந்து அவன் செ அவன் செஞ்சது என்னமோ தப்பு தான், ஆனால் அதுக்காகலாம் வந்து இந்த கல்யாணத்தை என்னால் நிறுத்தலாம் முடியாது, இனிமையாவது அவனை ஒழுங்காக நடந்துக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வள்ளியை தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு இங்கே பாருமா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். என்ன அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு ஒரு சத்தியம் செஞ்சு கொடு, நீ எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீ வந்து ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணணும், அதில் தான் என்னோடய வந்து குடும்ப கௌரவம் எல்லாமே இருக்குது, என்னோடய மரியாதை எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இதிலலாம் நீ கேட்க வேணாம்ப்பா, நிச்சயமாக நான் வந்து உனக்கு நீ சொல்கிறத தாண்டி நான் வேறு எதுவும் செய்ய மாட்டேன்னு சத்தியம் செஞ்சு கொடுத்துட்றாங்க. அதோடு வந்து இங்கே மாடிக்கு போகிறாங்க. வள்ளி வந்து அழுதுகிட்டே என்ன இது, நம்ம நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் தான் இங்கே வீட்டில் வந்து பேச்சியம்மா செம கோவத்தில் இருக்காங்க. நீங்கள் சொன்னதை வந்து எதுக்குமே நம்பலையா அப்படின்னா, அதெல்லாம் நம்பினார், ஆதாரத்தை காட்டணுன்னு தானே நம்பினார், அதுக்கு முன்னாடி நம்பலை இல்லை, காலையில் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் தப்பு செஞ்சுருப்பீங்கன்னு நம்பிக்கையில் அந்த பேச்சு பேசிட்டு போனார். இப்போ என்னடான்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கிறதுக்குள்ளே கரெக்டாக வந்து இங்கே ரத்னவேல் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே பேச்சு கோவப்படாத, நீ சே நினைக்கிறது எல்லாமே நியாயம்தான், காலையில் அந்த திட்டு திட்டுனேன், கடைசியில் என்னடான்னா இப்போ வந்து இவ்வளோ தூரம் அமைதியாக இருக்க அப்படின்னு வந்து பேசுகிறேன்னு பார்க்குறியா, அது சூழ்நிலை அந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் வேணும்ன்ட்டு எதுவுமே செய்யலை, புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலா இங்கே வா அப்படின்னு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு, நீ இனிமேல் இப்போ இல்லைடா, எப்பயுமே வந்து எந்த காலத்துலேயும் வந்து நான் உன்னை வந்து சந்தேகப்பட மாட்டேன், யார் சொன்னாலும் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னோன்னா, மன்னிப்பெல்லாம் என்கிட்ட ஏன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, விடுங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு, சரி விடு, உன் தங்கச்சி கல்யாணம் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு, என்னம்மா கல்யாணத்துக்கு வந்து ஏதாவது உதவி வேணுமா கேளு, எல்லாமே நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வேலன் தங்கச்சியாச்சே, ஏதாவது உதவி கேட்டால் நீ எதுவும் வேண்டான்னு தானே சொல்லுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வேலன் அடுத்த நாள் காலையில் வந்து கரெக்டாக வந்து பூ எடுத்துகிட்டு வராங்க. அவங்க சித்தி கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. என்ன வள்ளிக்கு தானே வாங்கிட்டு வந்தேன், எந்த கோவிலில் கொடுத்தாங்கன்னு சொல்ல, எப்படியாவது அவங்க கிட்ட கொடுக்கணும் அவ்வளோதானேன்னு சொல்லிட்டு வள்ளிக்கிட்ட வந்து பூ வந்து சாமிக்கு வந்து வந்தம்மா உனக்காக வாங்கினேன்னு சொல்லி ஏதாவது ஒரு பொய் சொல்லி கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே வந்து மாடிக்கு போகிறாங்க. போனோன்னே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க வேலன். இங்கே பாருங்கள், நீங்கள் ஆயிரம் வேணால் என்ன வேணாலும் நினைக்கலாம், ஆனால் நிச்சயமாக கடைசியில் என் காதல் தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ இன்னுமாடா அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து வள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் இடையில பூந்து எல்லாத்தையும் குழப்பி விட்றாத, நான் என் அப்பாவுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் ஆயிரம் என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் கடைசியில் உங்கள் கழுத்தில் வந்து தாலி கட்ட போகிறது இந்த வேலன் தான், அதை யாராலையும் எந்த சூழ்நிலையாலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது, அது உறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து ஒரே குழப்பத்தோட ஆச்சரியத்தோடு வந்து பார்க்குறாங்க. அதோட முடியுது எபிசோட்.